காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 459. அவதாரங்கள். மத்ஸ்யாதிபிர் அவதாரை என்பதை வார்த்தை பிரித்தால் மத்ஸ்யாதிபி அவதாரை அப்படியென்றால் மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் என்று அர்த்தம். லோகரக்ஷணத்துக்காக பகவான் தசாவதாரம் எடுத்ததை சொல்கிறார். லோகரக்ஷணம் என்றால் என்ன? எல்லா தேசங்களுக்குமாக பெரிய கவர்மெண்ட், பெரிய கோர்ட், பெரிய சைன்யம், பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் வைத்து கொண்டு பண்ணுகிற காரியமா என்ன? இல்லை. வேதத்தை ரட்சித்து கொடுத்து அவரவர்களும் ஸ்வதர்மத்தை பண்ணும்படியாக ஆக்கிவிட்டால் அதுதான் லோகரக்ஷணம். வேதரக்ஷணம்தான் லோகரக்ஷணம். வேத மந்திர சப்தங்கள் அட்மாஸ்பியரில் குறையாமல் பரவிக்கொண்டு வைதிக யஜ்ஞங்களால் சகல தேவதா பிரீத்தி ஏற்பட்டுவிட்டால் தன்னால் லோகம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டதாக ஆகிவிடும். அதனால் எப்போதெல்லாம் வேத தர்மத்துக்கு ஹீனம் உண்டாகி லோகம் க்ஷீணமாகின்றதோ அப்போதெல்லாம் பாலன கர்த்தாவான மகாவிஷ்ணு அவதாரம் பண்ணி வேதத்தை புனருத்தாரணம் செய்வார். இதனால் லோகம் க்ஷேமமடையும். சோமுகாசுரன், ஹயக்ரீவன் போன்ற அசுரர்கள் வேதத்தையெல்லாம் ஜலக்காட்டிலே ஒளித்து வைத்தபோது பகவான் மீனாக தோன்றி அதை மீட்டு வந்ததுதான் மத்ஸ்யாவதாரம். பிரளய பயோதி ஜலே என்று ஜெயதேவர் அஷ்டபதியில் இதை சொல்லியிருக்கிறது. இது மாதிரியான 10 அவதாரங்களில் பகவான் தம்முடைய உயர்ந்த ஸ்தானத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு இறங்கி வருகிறார். பரமபதம் என்று சொல்கிற உத்தமமான வைகுண்டத்திலிருந்து இறங்கி நம் லோகத்துக்கு வருகிறார். அவதாரம் என்றாலே இறங்கி வருவது என்பதுதான் அர்த்தம். தார என்றால் உச்சி, தாரஸ்தாயி என்று மேல் சஞ்சாரத்தை சொல்கிறோம் அல்லவா? அவதாரம் என்றால் ரிவர்ஸ் ஆர்டரில் அந்த உச்சியிலிருந்து கீழே வருவது. பரம கருணையால் பகவான் இப்படி இறங்கி வருகிறான். கீழே இருக்கிற நம்மை கையை பிடித்து மேலே அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காக உச்சத்துக்கெல்லாம் உச்சத்தில் உள்ள பகவான் நம் லெவலுக்கு இறங்கி வருகிறான். அவதாரவதா என்று ஸ்லோகத்தில் வருவதற்கு இறங்கி வந்தவனாக ஆனதால் என்று அர்த்தம். மத்ஸ்யாபி அவதாரை, மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் அவதாரவதா கீழே இறங்கி வந்தவனாக ஆனதால் அவதாரவதா பிளஸ் அவதா என்பதே அவதாரவதாவதா என்று அடுத்தடுத்து 3 வதாவை கொடுக்கிறது. பின்னே சொன்ன அவதா என்பதில் அவ என்பது ரட்சிப்பதை குறிக்கும். மாமவ மாமவ என்று அநேக கீர்த்தனைகளில் வருவது மாம் பிளஸ் அவ என்பதே. மாம் என்னை, அவ காப்பாற்று என்று அர்த்தம். என்னை காப்பாற்று என்கிறார். அவதா சதா வசுதாம் என்று இங்கே ஸ்லோகத்தில் இருப்பது எப்பொழுதும் லோகத்தை பகவான் அவதாரங்களால் ரட்சணை செய்து கொண்டிருப்பதை சொல்கிறது. வசு என்றால் பல தினுசான செல்வங்களையும் குறிக்கும். இயற்கை என்கிற எல்லா செல்வங்களையும் பூமி கொடுப்பதால் பூமிக்கு வசுதா என்று பெயர், வசுந்தரா என்றும் சொல்வதுண்டு. இப்படி செல்வம் நிரம்பின பூமியானது ஜனங்களின் பாபத்தினால் வற்றி வாடி போகிற போதெல்லாம் அதை ரட்சித்து பழையபடி ஆக்குவதற்காக சுவாமி அவதரிப்பதை ஆச்சாரியால் சொல்கிறார். ஜனங்கள் பண்ணும் சகல பாபத்தையும் தாங்கிக் கொள்கிற பூமாதேவி ஒரு ஸ்டேஜுக்கு மேல் தாங்க முடியாமல் பகவானிடம் போய் முறையிடுவாள். உடனே அவர் அவதாரம் பண்ணிவிடுவார். பூமாதேவி பசு ரூபத்தில் போய் முறையிட்டவுடன் பகவான் கிருஷ்ணனாக அவதாரம் பண்ணி பசு மந்தைகளை மேய்த்ததாக பாகவதத்தில் இருக்கிறது. இப்படி லோகத்தை மத்ஸ்யம் முதலான அவதாரங்களால் எப்போதும் ரட்சிக்கிற பரமேஸ்வரா, சம்சார தாபத்தினால் பயந்து கிடக்கிற நானும் உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டியவன் என்பது இந்த ஸ்லோகத்தின் அர்த்தம். லோக ரட்சணத்துக்காக பரம கருணையோடு திரும்ப திரும்ப பகவான் அவதரிப்பதை வாக்கின் போக்கிலேயே காட்டிவிடுகிற மாதிரி அவதார வதாவதா பவதா பவதாப என்று ஒரே சப்தங்களை திரும்ப திரும்ப அடுக்கி வைத்திருக்கிறார். திருப்பி திருப்பி அவதாரம் பண்ணுகிற விஷ்ணுவுக்குத்தான் கர்ப்பவாசம் உண்டு, எங்கள் ஈஸ்வரனுக்கு கிடையாது என்று சைவர்கள் பெருமையாக சொல்லிக் கொள்வதும், தான் கீழே இறங்கி வந்தாகிலும் ஜனங்களை உயர்த்த வேண்டும் என்று அவதாரம் பண்ணும் பரம காருண்யம் எங்கள் பெருமாளுக்குத்தான் உண்டு, ஈஸ்வரனுக்கு இல்லை என்று வைஷ்ணவர்கள் பெருமைப்பட்டுக் கொள்வதுமாக இருக்க, நம் ஆச்சாரியாலோ பெருமாளையே பரமேஸ்வரா என்று கூப்பிட்டு அவதாரங்களையும் சொல்லி சமரசப்படுத்தியிருக்கிறார். புருஷர்களுக்குள் உயர்ந்த புருஷோத்தமனே ஹரி, மகேஸ்வரன் என்பதாக ஈஸ்வர பட்டம் உடையவன் திரையம்பகனான ஒருவனே அன்றி வேறில்லை என்று காளிதாசன் சொல்லியிருக்கிறான். அமரம் என்கிற சம்ஸ்கிருத டிக்ஷனரியிலும் ஈஸ்வர சர்வ ஈசான என்பதாக ஈஸ்வர என்கிற டைட்டிலை சர்வனும் ஈசானனுமான சிவனுக்கே கொடுத்திருக்கிறது. ஆனால் சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் கொஞ்சம் கூட வித்தியாசம் பாராட்டாத நம் ஆச்சாரியால் இங்கே பரமேஸ்வர என்று மகாவிஷ்ணுவையே கூப்பிடுகிறார். என்னை ரட்சியப்பா என்று அவனை வேண்டிக் கொள்கிறார்.